வணக்கம் அன்பான தமிழ் மக்களே, என் பேர் ராமாராவ், மேட்டூர் தொகுதி சார்ந்தவன். என்னுடைய தொகுதி, என்னோட மேட்டூர் தொகுதி தருமபுரி நாடாளுமன்றத்துக்குள் வர்றதுனால் என்னுடைய தருமபுரி, அதாவது நம்மளுடைய தருமபுரி நாடாளுமன்ற வேட்பாளர் அபிநயா பொன்னிவளவன் அக்கா அவர்களை நம் எல்லோரும் ஓட்டு செலுத்தி வெற்றி பெற செய்ய வேண்டும். நான் அமெரிக்காவில் இருப்பதனால் என்னால் வந்து ஓட்டு போட முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் குடும்பமாக நாங்கள் அனைவரும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறதா முடிவு பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி நீங்களும் குடும்பமாக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. நாம் அனைவரும் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஒலி வாங்கி, அதாவது மைக். ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்றால், தமிழர்களான நாம் சந்தோஷமாக ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை தமிழ்நாட்டில் வாழ வேண்டும் என்றால் நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த வேண்டும். நம் அண்ணன் சீமான் அவர்களை நம்ம வருங்கால வரும் தேர்தலை சிஎம்மாக நம்ம பார்க்க வேண்டும். அதனால் நம்ம அனைவரும் நம்மளுடைய வெற்றி வேட்பாளர் நம்ம அக்கா டாக்டர் அவங்க நல்லா படித்தவர்கள், அவர்களுக்கு அபிநயா பொன்னிவளவன் அவர்களுக்கு நம்ம வாக்கு செலுத்தி அவர்களை வெல்ல வைக்க வேண்டும். அனைத்து தமிழ் மக்களும், அனைத்து மேட்டூர் மற்றும் தருமபுரி நாடாளுமன்றத்துக்குள் வரும் அனைத்து தமிழ் மக்களும் நம்ம அக்கா அபிநயா அவர்களுக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வைக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நாம் தமிழர்.